அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அம்மா. ஆ இம் ம அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈ. உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊஞ்சல். ஊ இஞ்ச் ச இல் ஊஞ்சல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏரி. ஏ ரி ஏரி. ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவால். ஏ இக் கு வா இல் எஃகுவால். நன்றி குழந்தைகளே.